Welcome friends. கேரளாவில் இருக்க மஞ்சக்காடு அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க தான் இருபத்தி மூணு வயதான sowmiya. sowmiyaவுக்கு ஒரு தம்பி இருக்காங்க. அவங்க தம்பியை sowmiyaவுக்கு ரொம்ப பிடிக்கும். sowmiyaவோட ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னா அவங்க அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. sowmiya, அவங்க தம்பி, அவங்க அம்மா இவங்க மூணு பேரும் தான் அந்த வீட்டில் இருக்காங்க. sowmiya எர்ணாகுளத்தில் இருக்க ஒரு மாலில் சேல்ஸ் கேர்லாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. sowmiyaவோட அப்பா சின்ன வயசுலேயே தவறிட்டாரு அப்படிங்கிறதுனால அந்த ஃபேமிலியே sowmiyaவோட சம்பளத்தை நம்பி தான் இருந்துச்சு. sowmiyaவோட வீடு கேரளாவில் இருக்க சோரனூருக்கு பக்கத்தில் மஞ்சக்காட்டு அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. sowmiyaவுக்கு எப்போல்லாம் லீவு கிடைக்குதோ அப்போ எர்ணாகுளத்துலேருந்து சோரனூருக்கு வருவாங்க. சோரனூருக்கு வந்து விடுமுறையை கழிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் எர்ணாகுளத்துக்கு போவாங்க. அவங்க எர்ணாகுளத்துலேருந்து சோரனூருக்கு பேசஞ்சர்ஸ் ட்ரெயினில் வந்துட்டு போகிறது வழக்கம். அந்த மாதிரி தான் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கும் அவங்க எர்ணாகுளத்துலேருந்து சோரனூர் போகிற அந்த பேசஞ்சர் ட்ரெயினில் ஏறியிருக்காங்க. இதுதான் sowmiyaவோட கடைசி ரயில் பயணம் அப்படிங்கிறது அப்போது அவங்களுக்கு தெரியல. இதுக்கப்புறம் அந்த பேசஞ்சர்ஸ் ட்ரெயினில் sowmiyaவுக்கு நடந்ததை வார்த்தையால் விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமான சித்திரவதைகளை அந்த ட்ரெயினில் அவங்க அனுபவிச்சாங்க. பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு sowmiyaவுக்கு அந்த ட்ரெயினில் என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரொம்ப சந்தோஷமாக அந்த ட்ரெயினில் ஏறினாங்க sowmiya. என்ன காரணம்னா மறுநாள் பிப்ரவரி ரெண்டாம் தேதி அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க இருந்துச்சு. sowmiya அவங்க வேலை பார்க்குற எர்ணாகுளத்துலேயே ஒரு பையனை உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க. இதை ரெண்டு வீட்டு சைடு பேரண்ட்ஸ்கிட்டையுமே சொல்லியிருக்காங்க. அவங்களும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி தான் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க இருந்துச்சு. அதனால தான் அந்த ட்ரெயினில் ரொம்ப சந்தோஷமாக பயணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க sowmiya. sowmiya அந்த ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணல அப்படிங்கிறதுனால ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. sowmiyaவுக்கு ஜன்னல் ஓரமாக சீட்டு கிடைச்சோன்னா அந்த பயணத்தை அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. train போயிட்டே இருக்கும்போது அடுத்தடுத்த ஸ்டேஷன் வரும்போது ஒவ்வொருத்தராக இறங்க ஆரம்பித்தாங்க. இது sowmiyaவுக்கு கொஞ்சம் நெருடலாக பட்டுச்சு. தனியாக மட்டும் இந்த ட்ரெயினில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பயப்பட்டாங்க. அந்த டைமில் அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்த ஒரு நபர் sowmiyaவை முறைச்சு பார்க்குறத அவங்க பார்த்துருக்காங்க. இது sowmiyaவுக்கு ரொம்பவே அன்ஈஸியான ஃபீலிங்கே கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் train எப்போல்லாம் நிற்கிதோ அப்போ இந்த train விட்டு இறங்கி sowmiya இருக்கிற சீட்டுக்கு நேராக நின்று அவங்க பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். அவன் sowmiyaவை உத்து உத்து பார்க்குறதையும் sowmiya கவனிச்சிட்டாங்க. இதனால் sowmiyaவோட மனசுக்குள்ளே ஒரு வித பயம் ஏற்படுது. கடைசியாக ஒரு ஸ்டேஷன் வந்தோன்னே அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாருமே இறங்கிட்டாங்க. அப்போ அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் sowmiya மட்டும்தான் இருந்திருக்காங்க. இதனால் sowmiya பயந்து போய் அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டை ஒட்டி இருக்கிற லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறுறாங்க. சரி, இங்கே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறுறாங்க.
அங்கேயும் ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் இருந்திருக்காங்க. sowmiyaவோட கெட்ட நேரம் அடுத்த ஸ்டேஷன் வந்தோன்னா அந்த ரெண்டு பெண்களுமே இறங்கிட்டாங்க. அதனால அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்லேயும் இப்போ sowmiya மட்டும்தான் தனியாக இருக்காங்க. இதனால sowmiyaவுக்கு பதட்டம் அதிகமாகுது. இதனால பதட்டமாகி அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல இருந்து இன்னொரு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல போய் ஏறுறாங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்ல ஓடி போய் sowmiya ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த கம்பார்ட்மெண்ட்ல sowmiyaவை தவிர யாருமே இல்லை. ஆனால் அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டை ஒட்டி இருக்கிற இன்னொரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல ஆட்கள் இருந்திருக்காங்க. அதனால இறங்கி போய் அந்த கம்பார்ட்மெண்ட்ல ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு sowmiya முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் sowmiya அந்த ட்ரெயினை விட்டு இறங்கி அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல ஏறலாம்னு நினைக்கிறக்குள்ளேயே train மூவ் ஆயிருது. இதனால அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல தனியாக பயணம் பண்ண வேண்டிய நிலைமை sowmiyaவுக்கு ஏற்பட்டிருக்கு. train அந்த ஸ்டேஷனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ஆரம்பிச்சது. அந்த டைமில் sowmiyaவை மறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நபர் train மூவ் ஆகிட்டு இருக்கும்போதே sowmiya இருக்க கம்பார்ட்மெண்ட்ல வந்து ஏறிட்டாரு. இதனால sowmiya ரொம்பவே பதட்டமடைய ஆரம்பிக்கிறாங்க. லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல இவன் ஏற மாட்டான்னு பார்த்தா train மூவ் ஆகிட்டு இருக்கும்போதே ஓடி வந்து ஏறிட்டான். இப்போ அந்த கம்பார்ட்மெண்ட்ல sowmiya இவனை தவிர யாருமே இல்லை. அந்த டைமில் இவன் கொஞ்சம் கொஞ்சமாக sowmiyaவை நெருங்க ஆரம்பிக்கிறான். sowmiyaவும் அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே அங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு தப்பிக்க வேற வழியே இல்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக sowmiyaவை நெருங்கி பிடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் sowmiyaவோட கையை பிடிச்சி இழுக்கும் போதே அவங்க பயங்கரமாக கத்துறாங்க. இருந்தாலும் train வேகமாக போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால sowmiya கத்துறது அவ்வளோக்கா வெளியே கேட்கல. sowmiya பயணம் பண்ணிட்டு இருக்க அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டை ஒட்டி ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் இருந்திருக்கு. அதில் ரெண்டு பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு sowmiya கத்துறது நல்லாவே கேட்டிருக்கு. அதுலேருந்து ஒரு நபர் ட்ரெயினை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கூட பயணிச்சுக்கிட்டு இருந்த இன்னொரு நபர் வந்து அதெல்லாம் வேண்டாம், நீ இப்போ ட்ரெயினை நிறுத்தினா உனக்கு தான் ஃபைன் போடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளோட ஊருக்கும் போய் சேர முடியாது, அதனால ட்ரெயினை நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. இந்த டைமில் அந்த நபர் sowmiyaவை பயங்கரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். sowmiyaவோட தலைமுடியை பிடிச்சி அந்த ரயில் பெட்டிலேயே ஓங்கி அடிச்சிருக்கான். திரும்ப திரும்ப தலைமுடியை பிடிச்சி அந்த train பெட்டிலேயே ஓங்கி ஓங்கி அடிச்சிருக்கான். இதனால sowmiyaவோட தலையிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. அவங்கனால அவங்ககிட்ட போராட முடியாமல் மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க. கீழே விழுந்தவங்கள அப்படியே தூக்கி ட்ரெயினுக்கு வெளியே வீசுறான். sowmiyaவை தூக்கி வெளியே வீசிட்டு இவனும் ட்ரெயின்ல இருந்து குதிச்சிட்டான். train ஓடிட்டு இருக்கும்போதே இது எல்லா கொடூரமும் நடந்திருக்கு. பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல பயணம் பண்ணவங்களுக்கு யாரோ ஒரு பெண் கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கு. கூடவே இன்னொரு நபரும் ட்ரெயின்ல இருந்து குதிச்சிருக்காரு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அவங்க அந்த சங்கிலியை இழுத்து ட்ரெயினை நிப்பாட்டவே இல்லை. கீழே விழுந்த sowmiya தலையில பயங்கரமா அடிபட்டு அந்த ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்துல விழுந்து கிடக்காங்க. ட்ரெயினை விட்டு கீழே இறங்கின இவனும் கொஞ்ச தூரம் நடந்து போய் sowmiya இருக்கிற இடத்துக்கும் போயிட்டான். அந்த இடத்துல sowmiya உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கூட இவன் மனசு இறங்காம கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம பக்கத்துல இருக்க ஒரு புதருக்குள்ள அவங்கள இழுத்துட்டு போயிருக்கான். அந்த புதருக்குள்ள உயிருக்கு போராடிட்டு இருந்த sowmiyaவை வன்புணர்வு செய்ய ஆரம்பிக்கிறான். ரத்தம் வழிய வழிய உயிருக்கு போராடிட்டு இருந்த sowmiyaவை இவன் கொடூரமான முறையில ரேப் பண்ணியிருக்கான். இப்படி அவங்கள கொடூரமா ரேப் பண்ணி முடிச்சுட்டு sowmiyaவோட பர்ஸை எடுத்து பார்த்துருக்கான். அதுல பணம் நகை ஏதாவது இருக்கா திருட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கான். ஆனால் sowmiya ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்களோட பர்ஸில் பணமோ நகையோ எதுவுமே இல்லை. அவங்க பர்ஸில் இருந்த ஒரே ஒரு செல்போனை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு அவன் போயிட்டான். இதுக்கப்புறம் அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் பயணம் பண்ணிட்டு இருந்தவங்க உடனடியாக அடுத்த ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த ட்ரெயினில் ஒரு பெண் பயங்கரமாக அலறினாங்க. அவங்க பயங்கரமாக கத்துனது எங்களோட கம்பார்ட்மெண்ட்லேயே கேட்டுச்சு.
இதுக்கப்புறம் இந்த ஸ்டேஷன்ல இருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் ஒரு பெண் வந்து இந்த train ல இருந்து கீழே குதிச்சாங்க. அது கூடவே ஒரு ஆணும் அந்த train ல இருந்து குதிச்சதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ரயில்வே போலீஸ் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஷனோட ரயில்வே போலீஸை கான்டாக்ட் பண்றாங்க. கான்டாக்ட் பண்ணி உங்க ஸ்டேஷனை தாண்டி வரும்போது ஒரு பெண் வந்து train ல இருந்து குதிச்சுட்டாங்க, என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அலர்ட் பண்றாங்க. அங்கிருந்து ஒரு ரயில்வே ஊழியரை அனுப்பி வச்சிருக்காங்க. கொஞ்ச தூரம் நடந்தோடனே அந்த ரயில்வே ட்ராக்ல நிறைய ரத்தம் இருக்கிறத அவர் பாக்குறாரு. பக்கத்துல இருக்க ஒரு புதருக்குள்ள பெண்ணோட முணுமுணுப்பு சத்தமும் கேட்டிருக்கு. அங்க போய் பார்த்தா அவருக்கு பயங்கரமான ஷாக். அங்க sowmiya உடல்ல துணியே இல்லாம ரத்தம் வழிய உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல மணி இரவு பத்தாயிருந்துச்சு. உடனடியே sowmiyaவை வடக்கஞ்சேரி அரசு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க sowmiyaவோட உடல்நிலையை பார்த்துட்டு உடனடியாக திருச்சூர் ஜிஹெச்சுக்கும் அனுப்புறாங்க. திருச்சூர் ஜிஹெச்ல sowmiyaக்கு தீவிர சிகிச்சை அளிச்சாங்க. இதே டைம்ல sowmiyaவை இந்த அளவுக்கு கொடூரமான முறையில கற்பழிச்சு கொலை பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது சில பேர் போலீஸ்கிட்ட அவனை பத்தி சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த எர்ணாகுளம் பேசஞ்சர் train ல யார் அடிக்கடி பயணம் பண்றாங்களோ அவங்களோட லிஸ்ட்டையும் எடுக்கிறாங்க. அதுல முப்பது வயசான கோவிந்தசாமி அப்படிங்கிற ஒருத்தன் மேல போலீஸ்க்கு டவுட் ஏற்படுது. அவன் பார்க்கறதுக்கு ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னும் அவனுக்கு ஒரு கை இருக்காது அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு தெரிய வருது. அவன் அந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி பல இடங்கள்ல பிச்சை எடுத்திருக்கான். பிச்சை போடாதவங்கள கத்தியை காட்டி மிரட்டினதாகவும் சொல்லப்படுது. கோவிந்தசாமி தமிழ்நாட்டில் இருக்க விருத்தாச்சலத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு தெரியுது. இதனால தமிழ்நாடு போலீஸை கான்டாக்ட் பண்ணி அவனை பத்தி விசாரிக்கிறாங்க. அவனுக்கு ஏற்கனவே தமிழ்நாடு, ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு எட்டு case அவன் மேலே இருக்கு. இறுதியாக அவனை பாலக்காட்டில் வச்சு kerala போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணும்போது முதல்ல இதை நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் அவன் சொல்லியிருக்கான். ஆனால் போக போக போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் கோவிந்தசாமி sowmiyaக்கு பண்ண சித்திரவதைகளை ஒன்று ஒன்றா போலீஸ்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். இது எல்லாத்தையும் திரட்டி அவனை கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க. ஓடிட்டு இருக்க train ல sowmiyaவை கீழே தள்ளி கொடூரமான முறையில் கற்பழிச்சு கொலை பண்ணதுக்காக இவனுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. இவன் இந்த தீர்ப்பை எதிர்த்து kerala உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணியிருக்கான். ஆனால் அவங்களும் ஃபாஸ்ட் ட்ராக் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவனோட அப்பீல் மனுவையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணுறான். அங்கே தான் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்க முடியாத ஒரு தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் இவனுக்கு கொடுத்துருக்கு. sowmiyaவை இவன் தான் ஓடுற train ல இருந்து கீழே தள்ளினான் அப்படிங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லை. ஆனால் அந்த பொண்ணை வன்புணர்வு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது மட்டும் உறுதியாயிருக்கு. அதனால அதுக்கு உண்டான தண்டனை மட்டும்தான் கோர்ட் கொடுத்துருக்கு. sowmiyaவோட இறப்புக்கு இவன் தான் காரணம் அப்படிங்கிறதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை. இதனால இவனோட மரண தண்டனையை ரத்து பண்ணி ஏழு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே ஃபாஸ்ட் ட்ராக் நீதிமன்றம் மரண தண்டனையோட இவனுக்கு ஆயுள் தண்டனையும் கொடுத்துருந்துச்சு. ஆனால் அந்த ஆயுள் தண்டனை செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்க. ஏழு வருஷம் சிறை தண்டனைக்கு அப்புறம் இவன் ஆயுள் தண்டனையை அனுபவிச்சாகணும். தனியாக பயணம் பண்ணும்போது எந்த அளவுக்கு உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த case கண்டிப்பாக உணர்த்தும். குறிப்பாக பெண்கள் தனியாக பயணம் பண்ணும்போது விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த case கண்டிப்பாக உணர்த்தியிருக்கும். ஓவராலாக இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். வேற ஒரு த்ரில்லிங்கான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.